Sura universe நேயர்களுக்கு வணக்கம். ரோமியோ விஜய் ஆண்டனி கதாநாயகனாக நடித்து திரைக்கு வந்திருக்கக்கூடிய திரைப்படத்தினுடைய பெயர் இது. இந்த படத்தினுடைய இயக்குனர் விநாயக் வைத்தியநாதன். ஒரு பொதுவாக வந்து விஜய் ஆண்டனி படம் அப்படின்னாலே ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபார்முலாக்குள்ளே அடக்கிடலாம். ஒன்று, it maybe ஒரு மன ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு சைக்கோ அப்படின்றோம்ல, அந்த பேட்டர்னில் ஒரு கதையாக இருக்கும். இல்லைன்னா க்ரைம் வித் சஸ்பென்ஸ் இந்த பேட்டர்னில் கதை இருக்கும். இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஃபார்முலாக்குள்ளே வச்சு அதில் வந்து ஆக்ஷன்லேருந்து என்டர்டெய்னிங் எலிமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். எல்லாமே கலந்து ஒரு கலவையாக விஜய் ஆண்டனி பெருசாக அலட்டிக்காமல் தன்னுடைய கேரக்டரை வச்சுக்கிட்டு அமைதியாக நிறையா பக்கம் பக்கமாக வசனம் பேசிக்கிட்டு அந்த பேட்டர்ன்லாம் இல்லாமல் தனக்குன்னு ஒரு ஃபார்முலா ஒன்றை க்ரியேட் பண்ணி அந்த பேட்டர்னில் தான் பொதுவாக விஜய் ஆண்டனி படம் வந்து இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பர்டிகுலர்லி இந்த ரோமியோ திரைப்படம் இதுக்கு முன்னாடி அவர் நடித்து திரைக்கு வந்த படங்கள்லேருந்து கொஞ்சம் ஒரு மாறுபட்ட படம் அப்படின்னு சொல்லலாம். இது அந்த பேட்டர்னில் சைக்கோ கதாபாத்திரம் அப்படிலாம் கிடையாது, க்ரைம் வித் சஸ்பென்ஸ் எல்லாம் கிடையாது. அப்படியே இல்லாமல் ஒரு ஒரு குட் அவுட்லைன் அப்படின்னு கூட சொல்லலாம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போ மலேசியாவில் இருந்து பல நிறைய பணத்தை சம்பாதிச்சுட்டு ஒரு தொழிலதிபர் அப்படின்னு கூட வைங்களேன். நிறைய பணம் இங்கேருந்து போய், அதாவது தமிழ்நாட்டிலேருந்து போய் மலேசியாவுக்கு போய் பணத்தை சம்பாதிச்சுட்டு இங்கே வரக்கூடிய விஜய் ஆண்டனி வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் ஆகலை. அவருடைய அப்பா இளவரசு, அம்மா சுதா, மாமா விடிவி கணேஷ். திருமணம் ஆகலை, முப்பத்தஞ்சு வயசு ஆயும். எவ்வளோ பொண்ணுகள்லாம் பார்த்தாங்க, எல்லா பொண்ணும் ரிஜெக்டட் பை விஜய் ஆண்டனி. என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து மனசில் யார் மேலேயும் ஒரு காதல் அப்படின்ற பேட்டர்னில் உண்டாகலை. தான் திருமணம் செஞ்சுக்கக்கூடிய ஒரு பொண்ணு முதல்ல தான் விரும்பி தான் காதலிக்கக்கூடிய ஒரு பொண்ணாக இருக்கணும், தன் மனசு விரும்பக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. சிறிதும் எதிர்பாராமல் ஒரு மரண வீட்டில் அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை, இளம்பெண்ணை அவர் சந்திக்கிறார். மிருணாளினி ரவி. ஃபஸ்ட் பார்த்த உடனே அந்த பொண்ணு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. அதை வந்து தன்னுடைய விருப்பத்தை வந்து வெளியே சொல்கிறாரு. அப்பா அம்மாவும் அவங்களுக்கும் தெரிஞ்ச பொண்ணு தான். அதனால் வந்து திருமணமும் நடந்துருது. அந்த பொண்ணு வந்து சென்னையில் வந்து நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக பட உலகில், சினிமா உலகிற்குள் நுழைந்து மிகப்பெரிய கதாநாயகியாக வரணும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே கற்பனை பண்ணிக்கிட்டு தன்னுடைய நண்பர்களுடனும் தோழிகளுடனும் இருந்துக்கிட்டு அப்படியே போராடிக்கிட்டு இன்னும் அந்த வாய்ப்பு கிடைக்காமல் அல்லாடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். லைஃப்பில் ஆம்பிஷன் வந்து பெரிய நடிகையாக ஆகணும், கதாநாயகியாக வரணும், பட உலகில் வள வரணும், எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு நான் பாப்புலர் ஃபிகர் ஆகணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். சென்னைக்கு அந்த பொண்ணு சொன்ன அந்த வேண்டுகோளை வச்சு விஜய் ஆண்டனி சொந்தத்தில் ஒரு வீடை வாங்கி சென்னைக்கு வந்துடுறாரு. இங்கே வந்த பிறகு தான் அவர் மேலே இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் விருப்பம் எதுவுமே கிடையவே கிடையாது. அவர் தான் மனசுக்குள்ள நூறு சதவீதம் அந்த பொண்ணை நேசிக்கிட்டு இருக்காரு. அந்த குடும்ப வாழ்க்கையில் எந்த விதமான மகிழ்ச்சியும் கிடையாது, சந்தோஷமும் கிடையாது. ஆல்மோஸ்ட் ஒரு செட் ப்ராப்பர்ட்டி பேட்டர்னில் விஜய் ஆண்டனி இருக்கார். இருந்தால் கூட தான் விரும்பக்கூடிய ஒரு பொண்ணு அப்படின்னால அவர் வந்து முழுமையாக அன்பை வெளிப்படுத்துகிறார், பாசத்தை வெளிப்படுத்துகிறார், காதலை வெளிப்படுத்துகிறார், அந்த தான் மனதில் இருக்கக்கூடிய நேசத்தை வெளிக்காட்டுகிறார். அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கக்கூடிய தான் ம திருமணம் செஞ்சுக்கிட்ட அந்த இளம்பெண்கிட்ட இருக்கக்கூடிய மனசில் இருக்கக்கூடிய ஆசை என்ன அப்படின்னு பார்த்தா, பட உலகில் வர வேண்டும், மிகப்பெரிய கதாநாயகியாக வர வேண்டும் அப்படின்றது தான். அது வந்து அந்த பொண்ணு எதிர்பார்த்த இது வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. ஒருத்தன் வாய்ப்பு கொடுக்குறேன்ற பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து தவறான நோக்கத்தில் அணுகி அப்படின்ற பேட்டர்னில் அந்த ச செய்தி கிடைச்ச உடனே விஜய் ஆண்டனி அந்த பட தயாரிப்பாளரை எல்லாரும் முன்னாடியும் அப்படி அடித்து உதச்சி இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் ஒன்று நடந்துருது. அவன் வந்து ஒரு ஒரு எ மேன் ஆஃப் செல்வாக்கு. இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்த பிறகு இந்த பொண்ணுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் உண்டாயுது. அதுக்கு பிறகு அந்த பொண்ணு மனசுக்குள்ளே நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் நிறைவேறணும். அதுக்கு என்ன, எப்படி நிறைவேறும் அப்படின்னு வரும்போது வேறு வழியே இல்லாமல் ஒரு திரைப்படத்தை வந்து தானே உருவாக்கி விடுவது, தானே தயாரிப்பது அப்படின்னு அந்த பொண்ணுடைய கனவையும் செயல் வடிவத்துக்கு கொண்டு வந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சி படத்தை தானே தயாரிப்பது என்று விஜய் ஆண்டனி தீர்மானிக்கிறார். அவர் அந்த படத்தை தயாரிக்கிறார். அந்த இளம்பெண்ணுடைய தன்னுடைய மனைவி, அவருடைய மனைவியினுடைய தோழி அண்டு நண்பர்கள், அந்த நண்பர்கள் ஒருத்தன் படம் டைரக்டர். படம் வந்து வளர ஆரம்பிக்குது. அதில் கதாநாயகனாக நடிப்பவர் விஜய் ஆண்டனி கதாநாயகனாக நடிக்கிறார். அது முதல்ல கண்டிஷனே சொல்லிடுறாரு, வேறு யாரும் கிடையாது, நான் தான் கதாநாயகன் அப்படின்னு. அப்போ ஏற்கனவே பண்ணி வச்சிருந்த கதையை கொஞ்சம் மாற்றி விஜய் ஆண்டனிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கதையை பண்ணி படத்தை எடுக்கிறார்கள். அந்த க மனைவி கதாநாயகியாக அதில் நடிக்கிறார், விஜய் ஆண்டனி கதாநாயகனாக. இதுக்கு இடையில் வந்து அப்படி ஒரு கற்பனை கதாபாத்திரம் ஒன்று கிரியேட் பண்ணி, விக்ரம்ன்ற ஒரு கதாபாத்திரத்தை கிரியேட் பண்ணி அந்த பொண்ணுகிட்ட அப்பப்போ பேசுகிறது மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாக்கி, அதுவும் விஜய் ஆண்டனி தான் ஆக்சுவலாக அவளுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி, அவளுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உண்டாக்குறது, தன்னம்பிக்கை ஊட்டுறது மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு சூழலை விஜய் ஆண்டனியே தொலைபேசியில் அப்பப்போ பேசி, அலைபேசியில், செல்ஃபோனில் பேசி பேசி அவளுக்கு வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட் அப்படின்ற பேட்டர்னில் ஒன்று கொடுத்துக்கிட்டு வர்றாரு. ஆரம்ப காலத்தில் அவர் சின்ன பையனாக இருக்கும்போது படம் ஆரம்ப காட்சியிலேயே வந்து ஒரு நெருப்பு விபத்து அப்படின்றதுல ஒரு சமூக விரோத சக்திகள் நெருப்பு ஒரு இடத்துல நெருப்பு வச்சு ஒரு பேருந்து நிறுத்தத்தில் ராமேஸ்வரத்தில் அப்படி நெருப்பு வச்சதில் இவருடைய அன்பு தங்கை அந்த நெருப்பு விபத்து நடந்த இடத்தில், அந்த விபத்து நடந்த இடத்தில் அப்படியே அம்மா அப்பா விஜய் ஆண்டனி விஜய் ஆண்டனி தங்கச்சி எல்லோரும் பிரிஞ்சு, காது கேட்காத பெண் அப்படின்னு பிரிஞ்சு கிரிஞ்சு அப்படி இப்படி ஆனதெல்லாம் அந்த தங்கச்சி என்ன என்ன எதுவும் தெரியாது. இன்றைக்கி வர அந்த அன்பு தங்கையை மனதில் நினைத்து அழுது கொண்டிருக்கக்கூடிய கேரக்டர் விஜய் ஆண்டனி கதாபாத்திரம்.
அது ஒன்று. ஜனனி அப்படின்னு அந்த தங்கையினுடைய பேர். இதெல்லாம் தாண்டி இப்போ படமும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இதில் அந்த விஜய் ஆண்டனி தான் ஃபோனில் பேசுகிறாருன்றது தெரியாமல் அந்த கதாபாத்திரம், கற்பனை கதாபாத்திரம் விக்ரம்ன்ற அந்த கதாபாத்திரம், அவன் கொடுத்த பல தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய பல விஷயங்களால் தான் தனக்கு லைஃப்பில் ஒரு பிடிமானம் உண்டாச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய விஜய் ஆண்டனியுடைய மனைவி அந்த விக்ரம்ன்ற அந்த கதாபாத்திரத்தை நேரடியாக சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறார். நேரடியாக சந்திச்சு அப்படின்னா நேரடியாக சந்திக்கும் என்ன ஆகும்? விஜய் ஆண்டனி தான் இதுவரை விக்ரம்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு பேசிக்கிட்டு வராரு. அப்போ தன் கணவனே பொய் சொல்லி இவ்வளோ நாள் வர தன் மனைவி கிட்ட இப்படி பேசியிருக்கா பேசியிருக்காரு அப்படின்னு அவன் நினச்சானா அவள் அதிர்ச்சி அடைவா, கோவப்படுவா, என்ன நடக்கும் அப்படின்றக்கலாம். அப்போ இதை வெளியே எப்படி சொல்ல முடியும்? இக்கு அதான் இருதலை கொள்ளை கொல்லி இரும்பு அப்படின்றக்கலாம். அப்படி பேட்டர்னில் தவிச்சுக்கிட்டு இருக்காரு விஜய் ஆண்டனி. இந்த ஐடியாவை வந்து கொடுத்து இப்படி விக்ரம்ன்ற ஒரு கதாபாத்திரத்தை பேரை சொல்லி பேசி அப்படின்ற அந்த அந்த எண்ணத்தை விஜய் ஆண்டனி உண்டாக்குறதே யோகி பாபு. படம் ஃபுல்லாகவே வராரு அவர். Is coming in a very good character throughout the film. அப்படி அவருடைய ஆலோசனைப்படி தான் விஜய் ஆண்டனி இப்படி நடக்கிறார். அப்படி அது ஒரு உச்சக்கட்ட காட்சியில் என்ன நடக்குது அப்படின்னு படம் முடிய போகிற ஸ்டேஜுக்கு வந்துடுது. முடிய போகிற ஸ்டேஜுக்கு வரும்போது ஃபைட் சீன் எடுத்து அது பிறகு கிளைமேக்ஸ் லீடு அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த படம் அவளை வந்து ஒரு ப கட்டடத்தில் கொண்டு போய் ரெண்டு க கையவும் கட்டி போட்டு அந்த கதாநாயகி வச்சுறாங்க. கதாநாயகனாக இருக்கக்கூடிய விஜய் ஆண்டனி உள்ளே நுழைஞ்சு அவளை காப்பாற்றணும். இதான் மேட்ரு. அப்போ வந்து ஏற்கனவே இந்த ஏற்கனவே ஒரு ப்ரொடியூசர் அவர் அடிச்சிருக்காரு உதச்சிருக்காருன்னு சொன்னான்ல, அந்த இப்போ அந்த ஆள் அடியாள்களை அனுப்பி விட்டு இங்கே ஃபைட்டிங் சீன் எடுத்துட்டாங்க. அவன் அவன் அடியாள்களை உள்ளே அனுப்பி விட்றான். ஷூட் பண்ணுற இடத்துக்குள்ளே வந்து உண்மையாகவே ஃபைட் நடக்குது. உண்மையாகவே படத்தினுடைய காட்சி படமாக்கப்படக்கூடிய இடத்துல உண்மையான ஃபைட். விஜய் ஆண்டனி எல்லாரையும் அடிக்கிறாரு. அடித்து உதச்சி அப்படியே நெருப்பு சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து தன்னுடைய மனைவியாக இருக்கக்கூடிய மிருணாளினி மிருணா மிருணாளினியை எப்படி விஜய் ஆண்டனி காப்பாற்றுகிறார். அப்படி காப்பாற்றி ஆஸ் மருத்துவமனையில் இருந்து அப்படிலாம் வரும்போது அந்த உண்மையெல்லாம் வெளிப்பட்டு எல்லாம் எது இதை தெரிஞ்சு அப்படிங்கும்போது அப்போ தன்னுக்கு தனக்காக, தன்னுடைய உயர்வுக்காக, தன்னுடைய மகிழ்ச்சிக்காக, தன்னுடைய பிரகாசமான எதிர்காலத்திற்காக தான் சிறிது கூட காதலிக்காத, அன்பு செலுத்தாத, அன்பை வெளிப்படுத்தாத தன் அருமையான கணவர் எந்த அளவிற்கு தன் மீது உயிரையே வைத்திருக்கிறார், தனக்காக பாடுபட்டிருக்கிறார், தனக்காக தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் செய்திருக்கிறார் அப்படின்னு உணரக்கூடிய அந்த இளம் பெண் தன்னுடைய கணவனுடைய அருமை பெருமைகளை உணர்ந்து எப்படி மனப்பூர்வமாக காதலித்து இருக அவ அந்த கணவனை தழுவிக்கொள்கிறாள். விஜய் ஆண்டனியை மார்புடன் சேர்த்து அணைத்து கொண்டு தன் அன்பையும் காதலையும் அந்த பெண் எப்படி வெளிப்படுத்துகிறாள் அப்படின்றதான். அப்படியே சுற்றி படப்பிடிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே கைதட்டி அப்படியே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அந்த பேட்டர்னில் வச்சு ஒரு ஃபினிஷிங் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கதையை கேட்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியுது, விஜய் ஆண்டனி இந்த பேட்டர்னில் கதையில் நடித்ததே கிடையாது. ஆக்சுவலாக விஜய் ஆண்டனி நல்ல கேரக்டர், ஆக்சுவலாக நல்லா பண்ணியிருக்காரு. எல்லோரும் விரும்பக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அருமையான கதாபாத்திரம் ஒன்று. அந்த த படத்தை எல்லா தலைமுறையை சேர்ந்தவங்களும் பார்க்கலாம், மூத்த தலைமுறையை சேர்ந்தவங்களும் பார்க்கலாம், கணவன் மனைவி திருமணமானவர்களும் பார்க்கலாம், இப்போ இருக்கக்கூடிய இளம் தலைமுறையை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் இதை பார்க்கலாம். எல்லாருக்குமே பொதுவாக பிடிக்கும். பிறகு இந்த படத்தில் கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது எல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக அந்த ஒரு பாடல் காட்சியில் நல்லா நடனம்லாம் நல்லா ஆடி, அது விஜய் ஆண்டனி அதில் ரொம்ப கரெக்டாக இருப்பார் எப்போவுமே. இந்த நடனம், ஃபைட்டு, இந்த விஷயங்கள் எல்லாமே பக்காவாக ஒரு மக்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் ஜெனரேஷன் எந்த அளவுக்கு விரும்புவாங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே தன் படத்தில் இருக்கிறது மாதிரி பார்த்துக்குவார். காமெடி, நடனம், பாடல், ஃபைட், இது எல்லாமே இருக்கும். அதனால் இதில் வந்து அந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்டெப்புன்றோம்ல, அந்த ஸ்டெப்பெல்லாம் கரெக்டாக இப்போ அப்படியே இன்றைக்கி எப்படி ஸ்டெப்பு போட்டு ஆடுவாங்களோ, நம்ம பெரிய கதாநாயகர்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி இந்த படத்தில் ஒரு சாங் வந்து விஜய் ஆண்டனி வச்சுருக்காரு. அவருக்கு ஏற்ற மாதிரி பக்காவான ஸ்டெப்பெல்லாம் போட்டு நடனம் ஆடி பாராட்டக்கூடிய விதத்தில் அவருடைய நடன அசைவுகள் அந்த பாடல் காட்சியில் இருக்கிற இருக்கிறது இருக்கின்றன. அதுக்கு பிறகு இந்த கிளைமேக்ஸ் லீடில் வந்து ஃபைட்டுன்னு சொன்னால் அந்த ஃபைட் வந்து நல்ல அருமையான ஃபைட், விஜய் ஆண்டனி நல்லாவே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தா ஒரு good entertainment movie with a good outline அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால் ரோமியோ திரைப்படத்தை ஏ ஒன் டைம் வாட்ச் அப்படின்றவங்கள ஒரு தடவை இந்த படத்தை பார்க்கலாம். சிறிதும் போரடிக்காமல் படம் இருக்கிறது என்பதுதான் உண்மை. விஜய் ஆண்டனி வந்து ஒரு மாறுபட்ட ஒரு அவுட்லைன், கதைக்கரு அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்குல்ல, அதை வந்து தேர்ந்தெடுத்து நடித்ததற்கு விஜய் ஆண்டனியை தனிப்பட்ட முறையில் நான் பாராட்டுகிறேன்.